இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் கார்த்திஷன். நான் வந்து குணசேகரனுக்கு ஸ்கிரைப் எழுதி கொடுக்குறேன். எனக்கு அவ்வளோ பெரிய படிக்கலாம் அவ்வளோக்கெல்லாம் தெரியாது. நல்லா ஓரளவுக்கு தான் படிக்க தெரியும். அப்போ நான் என்ன சார், ஃபஸ்ட் எடுத்ததும் மாடல் எக்ஸாம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி டீச்சருங்கெல்லாம் நல்லா கிளாஸ் எடுத்தாங்க. அப்போ Vinci teacher, Kalpana teacher, Hindi teacher எல்லாம் சொல்லிக் கொடுத்து எல்லாம் எழுதி நல்ல மார்க் மாடலில் வாங்கினேன். பப்ளிக்கில் நல்லா தான் எழுதியிருக்கேன். என்ன மார்க் வரும்னு தெரியல டீச்சர். 10ஆம் கிளாஸில் ரொம்ப பயந்ததுன்னா சோசியல் தான் சார். ஒன்றுமே எழுத முடியல சார். அப்புறம் இன்னைக்கு அவர் சொல்லி கொடுத்த மாதிரி எழுதியிருக்கேன் சார். ஒரு 2 பாடத்தில் ஒரு பாடம் படிக்க சொன்னார், அதுக்கப்புறம் எல்லாம் படிக்க சொன்னாங்க, எல்லாம் படித்தேன். அப்புறம் 10ஆம் கிளாஸ் அனுபவம்னா எனக்கு 10லேயே ரொம்ப பிடிச்சவங்க அப்படின்னா பிரவீன் அண்ணாவை சொல்லுவேன். ஏன்னா அந்த அண்ணாவோட தான் அதிகமாக உட்காந்து அந்த அண்ணா தான் எல்லாமே சொல்லி கொடுத்தது. அப்போ அந்த அண்ணா சொன்னது என்னென்னா, நம்மளை விட சின்ன பசங்களோட தான் சேரணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் 10ஆம் கிளாஸ் எல்லாத்தையும் பிடிக்கும். அப்போல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். என்னை மறந்துடாதீங்க.